நம்ம டெய்லி லைஃப்பில் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்களை அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும் இதை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னும் நம்ம வீட்டில் பள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி விரட்டுறது அப்படின்னோ நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இப்போ சம்மர் வேறு வந்துடுச்சு அதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான ஜூஸுமே நான் இதில் சொல்லி காமிச்சிருக்கேன் வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க வாங்கிறது என்ன டிப்ஸ் இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருமே வெங்காயம் கட் பண்ணுவோம் அந்த டைமில் நமக்கு மாலை மலையாக இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா வெங்காயத்தை இந்த மாதிரி நடு சென்டரில் கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக கட் பண்ணிங்க அப்படின்னா வெங்காயம் கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கூட தண்ணி வராதுங்க கண்ணில் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கல்லுப்பில் தேங்காயோடு போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகாதுங்க நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா இந்த கத்திரிக்கோல் ஷார்ப் பண்றதுக்கு இந்த மாதிரி உப்புட்ட பழ வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணீங்க அப்படின்னா கத்திரிக்கோல் நல்லா ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு உங்க வீட்டில் கத்திரிக்கோல் கட் பண்றது ரொம்பவே சிரமப்பட்டு கட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்புல வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க ரொம்ப ஈஸியாக வந்து ஷார்ப் ஆகிரும் ரொம்ப சிம்பிளான டிப்பு இதே போட்டு அரைச்சிங்கனாலும் மிக்சி ஜார் பிளேடுமே ஆகிருங்க நல்லாவே ஆகி நெக்ஸ்ட் வந்து இதை இன்னும் நல்லா ஷார்ப் பண்றதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்லெட் கவர் இருக்கும் இல்லைங்க அதாவது ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்கும் இதை வந்து இந்த மாதிரி நல்லா கட் விடுங்க இன்னுமே நல்லா மட்டும் இல்லாமல் இந்த ஃபாயில் பேப்பரை வந்து மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னாலும் இந்த டேப்லெட் கவர் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலுமே நல்லா ஆகிரும் இதே டேப்லெட் கவரை நீங்கள் கேஸ் எடுக்கல அந்த பட்டன் இருக்கில்ல நீங்கள் அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்குமே நம்ம இந்த டேப்லெட் கவரை யூஸ் பண்ணலாம் நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் மறக்காம செக் பண்ணி பாருங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் நம்ம லைலி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோம் நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணிங்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்யூங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி லைட்டரெலாம் ரொம்ப ஈஸியாக அழகாக தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் க்ளீன் பண்ணலாம் உங்கள் கிட்ட கோதுமை மாவு மைதா மாவு கான்ஃப்ளவர் மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கங்க அது கொஞ்சமாக எடுத்து இது மேலே நல்லா தூவி விட்டுருங்க தூவி விட்டு நம்ம கையை வச்சு நல்லா அமைத்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இதில் இருக்கற எண்ணெய் பசுகள் நம்ம ஈரக்கையோட தொட்டிருப்போம் அல்லது நம்ம இருக்கும்போது நம்ம எண்ணெய் பசையோடு இதை தொட்டிருப்போம் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா லைட்டர் சுத்தமாக ஆயிரும் இது ஈரம் பட்டு தொடக்காம இந்த மாதிரி மாவை வச்சு தொடக்கிறனால ரொம்ப ஈஸியாக ஆயிரும் இந்த மாதிரி நல்லா அமுத்தி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டவலை வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக லைட்டர் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மை இருக்காது ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலில் லைக் பண்ணிக்கோங்க பாருங்க இப்போ நம்ம எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்தாச்சு இப்போ இந்த மழைக்காலம் பனிக்காலத்தில் தெரியாமல் நம்ம தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வெயிலே இருக்காது வெயில போய் இதை லைட்டரை நம்ம காய வைக்கவும் முடியாது அந்த டைமில் இந்த மாதிரி லைட்டாக சிம்ல வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் இந்த மாதிரி வச்சு காட்டணும் அந்த லைட்டரில் நம்ம தொட்டோனாலே தெரியும் நல்லா சூடியாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிடும் நம்ம லைட்டரும் கெட்டு போகாதுங்க நெக்ஸ்ட் டைப் வந்து இந்த மாதிரி தவா வாங்கியிருப்போம் இதை நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நாலு அடைவில் வந்து இந்த மாதிரி துரு பிடிச்சி கரை படிச்சு போயிருக்கும் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு தவாவை இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்ல ஒரு லைட்டான சூடு ஏறுற வரைக்கும் சூடு பண்ணிக்கோங்க சூடு பண்ணி எடுத்ததும் இந்த மாதிரி தலையெல்லாம் திருப்பி வச்சுக்கோங்க இதுக்கு மேலே முக்கியமான ஒரு சேர்க்க எக்கப்போறவங்க நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ஆப்பசோடா தான் இது நிறைய விதத்துக்கு நிறைய கிளீனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ஃபாக இருக்கும் இந்த மாதிரி ஆப்பசோடா மாவை சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காவாசு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி அந்த சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி விடுங்க இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிட்டு இந்த எலுமிச்சப்பாள தோலை வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும் அந்த துருப்படிச்சிருக்கிற இடம் படிஞ்சிருக்கிற இடத்துல எல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும் இந்த மாதிரி கிளீன் பண்ணும்போதே நல்லா அழகாக எடுத்துட்டு வரும் கடைசியாக ஒரே ஒரு பொருளுங்க வினிகர் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா அதையுமே வந்து கலந்து விடணும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நல்லா இதை இப்படியே ஊற வச்சுருங்க இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி துரு பிடிஞ்சு போன பாத்திரம் இந்த தவா மேலேலாம் அடியில் இந்த நான் நான்ஸ்டிக்லலாம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து ரொம்ப ஸ்க்ரப் எல்லாம் வச்சு தேய்ச்சா போகாது அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னால் ஈஸியாக அழகாக க்ளீன் ஆயிரும் நெக்ஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற விம் லிக் அல்லது சோப்பு எதை போட்டு நீங்கள் கழுவுவீங்களோ அதைப் போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல புதுசு மாதிரி ஆயிரும் ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்க இனிமேல் உங்ககிட்ட கடாய் இந்த மாதிரி தோசைக்கல்லெல்லாம் துரு பிடிச்சி போய் ரொம்பவே கரை படிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம் ரொம்ப சிம்பிளான மெத்தடு முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் கடைசியாக நல்லா காய வச்சுட்டு இன்னுமே இந்த சைடு எல்லாம் வந்து உங்களுக்கு கரை நல்லா க்ளீனாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உப்பு காய்க்கறத இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி கொடுத்தோன்னாலுமே நல்லா க்ளீன் ஆயிடும் ரொம்ப சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட்டு டிப் வந்து இந்த குக்கருடைய விசிலெலாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம் சம்டைம்ஸ் நமக்கு மேலே பொங்கி பொங்கி வந்து கேஸ் அடுப்புலாம் வீணாக போகுது அப்படின்னா அதுக்கு இந்த மெத்தடில் இந்த குக்கர் விசிலில் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கங்க கொஞ்சமாக பேக்கிங் சோடா இது ரெண்டுமே சேர்த்துட்டு இதுலேயே நீங்கள் விம் லிக்விட் வேணும்னாலும் ஒரு டிராப்ஸ் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல இல்லை பழம் இருந்தாலும் பழத்தையும் சேர்த்துக்கலாங்க இப்போ நம்ம இந்த ஸ்க்ரூ இந்த குக்கர் விசில் இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம் இது பாருங்கள் ரொம்ப யூஸ் பண்ணாதனால என்னால் வந்து கழட்டவே முடியல இந்த வினிகர் தண்ணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும் தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க நல்லா ஊறிச்சினாலே அந்த ஸ்க்ரூவெல்லாம் நமக்கு ஈஸியாக கலட்ட வந்துடுங்க இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க இது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சு போய் அழுக்கு படிஞ்சு போய் இருக்குதுன்னு இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி ப்ரஷை வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணனும் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் ஆயிரும் நம்ம குக்கர் விசில் வந்து நமக்கு வச்சதுமே சாப்பாடு வந்து விசில் வரலை ஃபுல்லாக பொங்குது அப்படின்னா இந்த விசிலில் வந்து அடைச்சிருந்தால் தான் நமக்கு அந்த ப்ராப்ளம் வரும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒன் டைம் சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைம் இந்த மாதிரி குக்கர் விசில கலட்டி எல்லாத்தையுமே க்ளீனாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நமக்கு அந்த மேலே பொங்கி வரது அந்த ப்ராப்ளம்லாம் வராது இந்த மாதிரி வினிகர் சோடா மாவு போட்டு ஊற வைக்கிறனால இதில் இருக்க அழுகுகள் எல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு வந்துடும் நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க இந்த மாதிரி நல்ல ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோப்பில் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும் இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் குக்கரை அடிக்கடி மாற்றணும் விசில அடிக்கடி மாற்றணும்ட்டு அவசியம் இல்லை இந்த மாதிரி நம்ம மந்த்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணாலே போதுங்க நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கரெக்டாக அந்தந்த விசிலுக்கு தகுந்த மாதிரி மேலே அந்த கேப் அந்த ஸ்க்ரூ எல்லாம் போட்டு டைட் பண்ணி வச்சிருங்க இந்த மாதிரி நம்ம மாற்றி போட்டுட்டாலுமே நமக்கு ப்ராப்ளம் ஆயிரும் இந்த விசில்லையே வந்து நேமும் கொடுத்துருப்பாங்க எந்த நாள் அழகாக அந்த குக்கருக்கு தகுந்த ஸ்க்ரூ நெட்டெல்லாம் போட்டு நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சிடலாம் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் மிக்சி பிளேடை ஷார்ப் பண்ணணும் அடிக்கடி பிளேடு மாற்றுவோம் நல்லாவே அரைய மாட்டேங்குது அப்படின்னு அதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சமைச்ச முட்டை ஓட இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் நான் வந்து இன்றைக்கி வெறும் ஓடு மட்டும்தான் போட்டிருக்கேன் இந்த மாதிரி ஓடை நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதையுமே நல்லா அரைச்சி நீங்கள் வீட்டில் ரோஸ் பூ செடி வச்சிருக்கீங்க அல்லது மல்லிப்பூ செடி வச்சுருக்கீங்கனா இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றிட்டீங்க அப்படின்னா இது நல்லா உரமாக வந்து அந்த செடிகளுக்கு இருக்குங்க செடியும் நல்லா வளரும் நம்ம மிக்சி பிளேடுமே நல்லா ஷார்ப் பண்ண மாதிரி இருக்கும் ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சிருந்தேன் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க டி வந்து நம்ம வீட்டில் பள்ளியெல்லாம் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அதுவும் நம்ம சமைக்கிற பாத்திரத்துக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா இதை ரொம்பவே கேர்ஃபுல்லா நம்ம இந்த பள்ளியை வரட்டணும் அது எப்படி நான் இந்த வீடியோல சொல்றேன் உங்க வீட்டு பக்கம் பள்ளியே வரக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க அமைச்சு வச்சிருக்க பாத்திரத்துக்கிட்ட இந்த மாதிரி பள்ளி வந்து நின்றுச்சுன்னா நம்ம வந்து அடிக்கவும் முடியாது நமக்கு ரொம்பவே அருகருப்பாக இருக்கும் அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளானதுங்க பள்ளியே இந்த மாதிரி வந்து ஜன்னல் எந்த பக்கம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு கத்தி கித்தி வச்சு லைட்டா தட்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அழகாக ஜன்னலுக்கு வெளியே போயிடும் இந்த மாதிரி பள்ளி வராம இருக்கணும் அப்படின்னா ஒரு காட்டன் பஞ்சுல டெட்டாயில் ஊத்தி எந்த இடத்துல பள்ளி வருதோ அந்த இடத்துல வச்சு விட்டு அப்படின்னா பள்ளி தலை தெரிச்சு ஓடிரும் இனிமேல் வீட்டு பக்கம் வந்து பள்ளியே வராதுங்க என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப் கிட்ட நான் கண்டிப்பாக டெட்டாயில் பட்டில் வச்சிருப்பேன் இந்த மாதிரி ஜன்னல் வந்து ரெண்டு பக்கம் ஜன்னல் ஓப்பனாக இருக்கனால எனக்கு எந்த இடத்துல பார் பள்ளியாக இருக்கும் நம்ம சம்டைம்ஸ் வந்து டெய்லி வைக்கிறதுக்கு சிரமப்பட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் கவுண்டர் டாப் மேலே நம்ம சமைச்ச பாத்திரத்து மேலே பள்ளி வந்துடும் அந்த டைமில் வந்து இந்த மாதிரி டெட்டாயில் ஊற்றி விட்டுருங்க அந்த பள்ளி மேலே அது அப்படியே வந்து இந்த வாசத்துக்கு அதுக்கும் இந்த பக்கமே வராது ரொம்ப சிம்பிளான டிப்பு இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் பள்ளியை விரடலாம் நம்ம அடிக்கிறதுக்கு அருகருப்பு பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பள்ளி மேலே டெட்டாயில் ஊற்றி விடுங்க ஒரு பஞ்சல நினைச்சு எந்த இடத்துல பள்ளி வருதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா பள்ளி வராது இந்த மாதிரி சீப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இதோடைய முள் வந்து ரொம்பவே ஷார்ப்பா இருக்கும் இதனால நமக்கு தலை சீவும் போது ரொம்பவே கீரல் விழுகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி ஆகாம இருக்கணும் நீங்க சீப்ப வந்து இந்த மாதிரி நீங்க செய்யுங்க தோசைக்கல்லை வந்து நார்மலா மீடியமான அளவு ஹீட் பண்ணிக்கங்க இந்த மாதிரி லைட்டா வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கூர்மையா இருக்க எட்ஜஸ்லாம் வந்து நார்மல் ஆயிரும் தோசைக்கல்ல வந்து ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது கூடாது இதை வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும் லைட்டான ஹீட்ல வந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கூர்மையா குத்துறதெல்லாம் நல்லாவே ரிலீஃப் ஆயிரும் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்க ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி செய்யணும் ரொம்ப ஹை ஸ்பீடில் அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்னோடு ஒன்றா ஒட்டிக்கும் இந்த மாதிரி நம்ம தெரியாம கூர்மையான இந்த மாதிரி சீப்பு வாங்கிட்டோம் அப்படின்னா மீடியம் ஃபிளேம் ரொம்ப லோ ஃபிளேம் வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும் அது எல்லாமே வந்து நார்மலாகிடும் ரொம்ப சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப் யூஸ் பண்ணி பழசாச்சு அப்படின்னா அதை வந்து சம்டைம்ஸ் சில பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம சோப்பை வச்சு ரீயூஸ் பண்ணலாம் அது என்னன்னு சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு சோப்பு எடுத்துக்கோங்க இதில் வந்து ஒரு அஞ்சாறு கிராம்பை சொருக்கி உங்களுடைய பெட்ரூமில் பாத்ரூமில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த கிராம்புக்கும் இந்த சோப்பு வாசனைக்கும் வந்து பள்ளி வராது நம்ம பெட்ரூம் பாத்ரூம் எதுவாக இருந்தாலும் நல்லாவே ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும் ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் சொருக்கி வச்சிருக்க கிராம்பு வாசத்துக்கு கண்டிப்பாக பள்ளி அந்த பக்கமே எட்டி பார்க்காது ரொம்பவே சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சோப் இருக்குது அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி துருவுறதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க அல்லது ஒரு சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம் நான் இன்றைக்கி சீக்கிரமாக மெல்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு காய் துருவுறதில் வச்சு இந்த மாதிரி சோப்பு எல்லாத்தையுமே துருவி விட்டுவிட்டே இதை வந்து நம்ம நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி சோப்பு துகள்களை வந்து நீங்கள் உங்களுக்கு ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா நீங்கள் மேட் வாஷ் பண்ணுறதுக்கு அல்லது பாத்ரூம் வாஷ் பண்ணுறதுக்கு இதை போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கு போகும் இந்த நம்ம நார்மலாக துணி துவைக்கிற சோப்பை விட இந்த மாதிரி சோப்பை யூஸ் பண்ணும்போது நம்ம டீ கரை கொட்டிருக்குதா அல்ல வேறு ஏதாச்சும் கரை இருந்தாலுமே நல்லா அழகாக ஈஸியாக போயிடும் இதை வந்து நீங்கள் டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி துரியுமே யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது உங்களுக்கு லிக்விட் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியில இந்த மாதிரி சோப்பை போட்டு இது நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லாவே கரைஞ்சு எடுத்துக்குங்க இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுமே இதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு ஷாம்பு அல்லது கம்ஃபோர்ட் சேர்த்து இதை வந்து நீங்கள் மேட்டெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க நல்லாவே கரை எல்லாமே போகும் மேட்ல இருக்கிற கரை நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற கரை அது எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும் அல்ல உங்களுக்கு மேட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி வெறும் சோப்பை மட்டும் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க இது எதுக்கு அப்படின்னா ஹேண்ட் வாஷ் வாஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி குட்டி குட்டி சோப்பை நம்ம தேய்ச்சி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு வச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா வீட்டில் இருக்க குழந்தைங்களும் அழகாக ஹேண்ட் வாஷ் பண்ணிக்குவாங்க ரொம்ப சிம்பிளான டிப்புங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வாங்கின பிஸ்கெட்லாம் வந்து நல்லா நமுத்து போச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா ஹீட் ஆனதுமே ஒவ்வொரு பிஸ்கெட்டாக இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா அடுக்கி வச்சுக்கோங்க தோசைக்கல்லை நல்லாவே ஹீட் ஆயிடணும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அடுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விடுங்க இந்த பிஸ்கெட்டில் எல்லாம் எல்லாமே வந்து நல்லா சூடு ஏறணும் சூடு ஏறினதுக்கப்புறம் இதை நம்ம லைட்டாக வந்து திருப்பி விட்டால் போதும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு போன பிஸ்கெட் கூட நல்லாவே வந்து கிறிஸ்பினஸ் ஆயிரும் இதில் வந்து சூடு ஏறுற வரைக்கும் வந்து நல்லா நம்ம ஹை ஸ்பீட்லேயே வச்சிருக்கணும் பார்த்து போயிடுச்சுன்னு சொல்லி பிஸ்கெட்டை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட நம்ம செய்யலாங்க நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும் ரொம்ப சிம்பிளான மெத்தட் இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆனதுமே இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நல்லா திருப்பி போடுங்க இந்த மாதிரி திருப்பி போட்டு எல்லா பக்கமுமே நல்லா ஹீட் ஆனதுமே இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா கூல் பண்ண விட்டுருங்க பிஸ்கெட் எல்லாமே வந்து கூல் பண்ணதுமே இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் பிஸ்கெட் வந்து நல்ல கிறிஸ்பியா நல்லா மொறு மொருன்னு இருக்கும் ரொம்பவே ஒரு சிம்பிள் ஆன ட்ரை பண்ணி பாருங்க இனிமேல் பிஸ்கெட் நமத்து போச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நான் தவா வந்து சூடு பண்ணியிருந்தேன் இல்லை இது வந்து ஹீட்டாக இருக்கும் இந்த டைமில் நம்ம வீட்டில் வச்சிருக்கிற ரவை சேமியா ஏதாச்சும் வறுக்கணும் அப்படின்னா டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஹீட்லேயே வந்து ரவையை வந்து நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே சூடு ஏறி வந்துடும் இதனால் நமக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது நம்ம வந்து ஒரு பொருள் சூடு பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த பொருள் நமக்கு சூடு பண்ணுறதுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸ் ரொம்ப மிச்சமாகும் ரொம்ப சிம்பிளான டிப்பு நான் இப்போ வந்து தவாவில் வந்து பிஸ்கெட்ஸ் சூடு பண்ணுது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தவா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு சரி இந்த ரவையுமே நம்ம வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எறும்பு தொல்லையும் இருக்காது வண்டு புழு பூச்சியும் வராதுன்னு சொல்லிட்டு நான் ரவையும் போட்டு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஹீட்லேயே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம் இந்த பூச்சியும் வராது ரொம்ப சிம்பிளான டிப்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக கட்டி விழுந்து போயிடும் மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் ஓப்பன் பண்ணி வச்சிருந்த ஹார்லிக் பூஸ்ட் தான் ஆனால் கொஞ்சம் கூட வந்து கட்டி விழுகவே இல்லை இதுக்கு ஒரே ஒரு தான் நீங்கள் ஹார்லிக்ஸை வந்து இந்த மாதிரி வைக்கும்போது ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு காஃபி தூள் போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி தனியாக ஒரு பாக்ஸ் வச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கட்டி விழுகாதிங்க நீங்கள் வந்து பேக்கெட் பாக்கெட்டாக அரை கிலோ ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா கூட கண்டிப்பாக கட்டி விழுந்துடும் இந்த மாதிரி குட்டியாக வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு வேண்டாம் அப்படின்னா கூட நம்ம ஃப்ளேவரை மாற்றிக்கலாம் நிறையா அரை கிலோ பாக்கெட் ஒரு கிலோ பாக்கெட் வாங்கி வேஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட்டா வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க மணியுமே சேவ் ஆகுங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் டிப் வந்து உங்ககிட்ட வேஸ்ட்டான காலண்டர்